Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் வியட்நாமிலிருந்து கடுகு திரைப்படத்துடைய வீடியோ விமர்சனம். ஆக்சுவலாக இந்த எபிசோடை பொறுத்தவரையிலையும் நான் வந்து ஒரு காம்பேரர். நான் ஏன்னா நான் வந்து படம் பார்க்க முடியல, நான் வந்து இப்போ வியட்நாமில் இருக்கிறனால பார்க்க முடியல. ஸோ காம்பேரர். ஸோ ஜாக்கி சினிமாஸினுடைய குழுவினர் சென்னையில் படம் பார்த்துட்டு எனக்கு கா தகவல்களை தெரிவித்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே இந்த விமர்சனம். ஸோ இதில் வந்து நான் காம்பேரர் மட்டும்தான். ஸோ முன்னாடியே சொல்லிடுறேன். Okay right. Vijay Milton அவர் வந்து எல்லா ஒளிப்பதிவாளர்களும் சாதிக்க முடியாது. நிறைய பேசலாம், இப்படி இருக்கலாம், அப்படி பண்ணலாம், போகலாம், வரலான்ட்டு. பட் ஜெயித்தவங்க தான் வந்து பஸ்ஸில் ஏறணும். அந்த வகையில் வந்து ஜெயித்த ஒளிப்பதிவாளர்களை வந்து விஜய் மில்டனும் ஒருவர். ஏன்னா எப்போ வந்து ஒருத்தவனுடைய தேடலும் பரபரப்பும் இருந்துக்கிட்டே இருக்கணும், அவன் ஜெயிச்சிருவான். அதில் வந்து பாலாசக்திவர் கூட அந்த டீசரில் ஒரு வாரம் சொல்லுவார், இந்த இடத்துல விஜய் மில்டன் இந்த இடத்துல ஒரு ஷார்ட் வச்சுக்கோ அப்படின்னுவார். இது அங்கேருந்து எடுத்துக்கலாமே அப்படின்னுவார். அப்போ நீ என்னைக்கு சொல்கிற பற்றி கேட்டிருக்கேன்ட்டு என்றைக்குமே வந்து எந்த ஒரு ஷாட்டுக்குமே வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு எதிர்கருத்தை முன்வைக்கும் பொழுது அது சரியோ தப்போ அது முன்வைத்து வாதிடும் பொழுது நம்மளுக்கு வந்து ச சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து புதி புரிபடும். ஸோ அந்த மாதிரி தான் விஜய் மில்டன் அவருடைய கருத்துக்களில் என்றைக்குமே வந்து ரொம்ப தெளிவாகவே இருந்துகிட்டு இருக்கார். ஸோ இந்த படத்தை பொறுத்தவரையிலையும் இந்த டீசர்லேயே வந்து மிக பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. அதில் அதில் வந்து ஒரு ப ப ராஜகுமாரன் மாதிரி ஒரு ஆளை வந்து இந்த படத்தில் வந்து நடிக்க வைக்கிறது, அதுக்கான ரிஸ்க்கு. உண்மையிலே அவர் வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த படத்தோட ட்ரைலர் டீசர்லாம் பார்க்குறப்ப அவர் வந்து அதான் அந்த புலி வேஷம்லாம் போட்டுட்டு நடந்து இப்படி வந்து அப்படியே சக்குன்னு மூஞ்சி அப்படியே சோ சோகமாக வர்றதை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, மகாநதி படத்தில் வந்து இது வந்து கம்பேரிசன் கிடையாது, பட் அந்த காட்சியை எனக்கு நினைவுபடுத்துச்சுன்னு சொல்ல வரேன். மகாநதி படத்தில் கமலஹாசன் வந்து ஒரு ஒரு பீஜியம் ஒன்று போட்டிருப்பார் ராஜா. அந்த பீஜம் போயிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் குடு குடுன்னு ஓடியாருவாங்க, இவங்களாம் சந்தோஷமாக இருப்பாங்க. திடீர்னு எல்லாரும் வந்துட்டு வெளியே போயிடுவாங்க, இவர் மட்டும் சிறைக்கிட்ட வந்து நிற்பார், அப்படி மூஞ்சி அப்படியே சுருங்கிடும் கமலுக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த டீசரில் வந்து அவர் முகம் சுருங்கினது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு ந நடிக்க ஒரு ஸ்கோப்புள்ள ஒரு இடத்த கொடுத்து அவரையும் ஒரு ஆளாக இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்கிறது வந்து பெரிய விஷயம், சான்ஸே இல்லாத ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மில்டனை வந்து நான் வந்து ரசிக்கிறேன். ஸோ இந்த கடுகு திரைப்படத்துடைய கதை என்ன, அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட ஒன்லைன் பார்ப்போம். கடுகு சிரித்தாலும் காரம் போகாது, இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன் இல்லையா? கடுகு வந்து சிரித்தாலும் காரம் போகாது. ஸோ இந்த உலகத்தில் மிகப்பெரிய கொடுமை எதுன்னா, தவறுகளை பார்த்துட்டு அமைதியாக எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நடந்து போகிறான் பற்றியா ஒரு ஒரு ஆள், அவன் தான் இதில் வந்து மிக முக்கிய காரணம் அப்படின்றார். ஸோ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். ராஜகுமாரன் வந்து புலி வேஷம் போட்டுக்கிட்டு வயிற்று பாட்டுக்காக அந்த புலி வேஷம் போட்டு ஆடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் கம்மியாகுது. அவர் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெங்கடேஷ்க்கு வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்கார். போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா வேலை செய்கிறது, டீ வாங்கி கொடுக்குறது, போகிறது எல்லாமே. ஒரு கட்டத்தில் வெங்கடேஷ் வந்து தரங்கம்பாடிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறார். ஸோ இவருக்கும் வேலை கிடையாது. ஸோ அதனால் தரங்கம்பாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெங்கடேஷ் கூட போய் அங்கேயே போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு அப்போ புலி வேஷம் வந்து நாங்கள் போய் பண்ணுறது இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் அந்த ஊரில் பரத் வந்து ஒரு சேர்மேன் போஸ்ட்டுக்கு அவர் வந்து அவருடைய எதிர்கால லட்சியமே வந்து அவர் வந்து மிகப்பெரிய அரசியல்வாதி ஆகணும் அப்படின்றது தான். மீன்வாயில் ராதிகா பிரதீக்ஷா அந்த ஊரில் தரங்கம்பாடி ஊரில் வந்து ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. அந்த ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு அமைச்சரை வந்து இன்வைட் பண்ணுறாரு பரத். வந்த அமைச்சருக்கு வந்து பெண் மீதான மோகம் எல்லாம் அந்த ஒரு புள்ளியில் இந்த திரைப்படத்தினுடைய கதை முழுதாக மாறுகின்றது. பரத் பரத் வந்து என்ன நிலைப்பாடை எடுத்தார், இந்த விஷயங்கள்லாம் தெரிந்த ராஜகுமாரன் என்ன நிலைப்பாடை எடுத்தார் அப்படின்றது தான் இந்த திரைப்படத்தினுடைய செகண்ட் ஹாஃப். உலகத்திலே ரொம்ப கொடுமையான விஷயம் எது தெரியுமா? தப்பை பார்த்துட்டு அந்த தப்புக்கு வந்து நியாயங்கள்லாம் கேட்காம எனக்கு என்ன மயிரா போச்சுன்னு நடந்து போகிறது தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு செகண்ட் ஹாஃப் வந்து மிக அ அற்புதமாக செஞ்சுருக்காரு. அதனால தான் கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த திரைப்படத்தில் வந்து வச்சுருக்காரு. சாது மிரண்டாலும் காடு கொள்ளாது. ஒரு காமன் மேன் இருக்கான் தெரியுமா? அந்த காமன் மேனுக்கு இருக்கிற ஒரு அந்த அந்த வெறியும் அந்த விஷயமும் கூட நிறைய பணம் படைச்சவங்ககிட்ட அது இருக்கவே இருக்காது. நான் வாழ்ந்தால் போதும், நான் சந்தோஷமாக இருந்தால் போதும், எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்ற ஒரு மனநிலை தான் அங்கே இருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃபில் முழுக்க முழுக்க ஒரு ஒரு அநியாயத்தை எப்படி ஒரு சாமானியன் தட்டி கேட்கின்றான் அப்படின்றது தான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. மிக முக்கியமாக இன்டர்வல் பிளாக் வந்து இந்த படத்துக்கு வந்து பரபரப்பான ஒரு இன்டர்வல் பிளாக்கு. இந்த படம் பார்க்குற ரசிகர்களுக்கும் அந்த ஒரு படபடப்பை வந்து ஏற்றுற ஒரு விஷயமும் சரி, கிளைமாக்ஸில் வந்து ராஜகுமாரன் பேசுகிற வசனங்களாகட்டும், ஒரு ஒரு ஒருத்தன் பேசுறதுனால ஒருத்தன் வந்து டக்குன்னு அப்படியே நல்லவனாகிட முடியுமா? அப்படின்னு முடியாது. ஆனாலும் அந்த வார்த்தையில் உள்ள உண்மைகள், அந்த வார்த்தையில் இருக்கிற ஆழம் மிக உண்மையாக நேர்மையாக பேசினா அது வந்து நிச்சயமாக வந்து எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் மனசை கரைய வைக்கும். ஏன்னா பேசிக்கலாகவே கொஞ்சம் நல்லவனாக இருந்தால். இந்த திரைப்படத்தை வந்து லோ பட்ஜெட்டில் வந்து விஜய் மில்டன் வந்து எழுதி இயக்கி ஒளிப்பதிவும் செய்திருக்கின்றார். இந்த திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர் எஸ் என் அருணகிரி, பின்னணி இசை வந்து அனூப் சிலீன் பண்ணியிருக்காரு.
பாடல்கள் மதன் கார்கி, படத்தொகுப்பு வந்து ஜாயனா பிரஹ. படத்தை வந்து டூ டி சூர்யாவுடைய ப பட கம்பெனியான டூ டி வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணதே இந்த வந்து படத்திற்கான மிகப்பெரிய அங்கீகாரமாகவே நான் கருதுகின்றேன். நான் கூட ஒரு ஸ்டேட்டஸ் ஃபேஸ்புக்கில் நான் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். அதாவது சிறு வயதில் மிக நேர்மையும் ஒழுக்கமும் போதிக்கப்பட்டு வளர்க்கப்படும் குழந்தைகள் தான் பிற்காலத்தில், அதாவது இந்த இந்த காலத்தில் இந்த நீதி நேர்மைலாம் இல்லாமல், அதாவது எதை ஒன்றாலும் சாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம மாட்டிக்கின்னு முழிக்கிறோம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு போட்டிருந்தேன். ஏன்னா பதில்வேல் போனால் இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதான்றதே முடியாமல் ஒரு மாதிரி கஷ்டமான ஒரு சூழல் இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். அந்த மாதிரி மிக நேர்மையாக இருந்தாலும் கூட தன் எதிரில் நடக்கக்கூடிய அநியாயத்தை தன்னுடைய சக்திக்குட்பட்டு தட்டி கேட்க வேண்டும் என்பதை தான் விஜய் மில்டன் இந்த திரைப்படத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றார். எல்லாத்தை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, கோலி சோடாவில் வந்து அவர் தன்னை வந்து நிரூபித்தார். அதற்கு முன்பாக அழகாக இருக்கா பயம் பயமாக இருக்கிறது அதெல்லாம் விட்டுடுங்க. கோலி சோடாவில் அவர் தன்னை நிரூபித்தார். அதன் பிறகு ஒரு கமர்ஷியல் ஃபார்முலாவில் போய் பத்துன்றதுக்குள்ளே போய் மாட்டினார். திரும்ப வந்து தன்னுடைய தளம் எது என்று திரும்ப வந்து அதே கிரவுண்டுக்கு வந்து விளையாடி அவர் வந்து ஜெயிச்சிருக்கார் என்பது தான் சந்தோஷமான விஷயம். பொதுவாக வந்து எல்லா படத்துக்கும் முன்னாடியே வந்து என்னை கூப்பிட்டு இந்த படத்தை போட்டு காமிச்சு எப்படி இருக்குன்னு கருத்து கேட்பார். ஸோ கடந்த மூன்று படங்களும் அப்படி தான் இருந்தது. இந்த படத்துக்கு அவர் மறந்துட்டார். பட் இருந்தாலும் இருந்திருந்த ஒருவேளை அவர் என்னை கூப்பிட்டு படம் பார்த்துருந்தா இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் சிலாகித்து பேசியிருக்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் இங்கே வந்துட்டேன். என்னுடைய நண்பருடைய படம் பார்க்க முடியல. பட் இது ஒரு காம்பேராக நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஓவரால் வந்து தேட்டரில் வர ரிசல்ட்டும் சரி, Jackie Cinemas குழுவர் கொடுத்த ரிசல்ட்டும் சரி, என்னென்னா இந்த படம் அவசியமாக தேட்டரில் எல்லாரும் போய் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த கடுகு திரைப்படத்தினுடைய ஓவரால் ரிவ்யூ இதுதான். ஸோ அதனால் நீங்கள் இந்த திரைப்படத்தை வந்து தேட்டரில் போய் பாருங்கள். திரைப்படத்திற்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் ஐந்துக்கு மூன்று புள்ளி ஐந்து. மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தோடு வியட்நாமிலிருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம், பபாய். ராஜகுமாரன் வந்து புலி வேஷம் போட்டு வயிற்று பிழப்பை வந்து போட்டு ராஜகுமாரன். சரி, கடுகு திரைப்படத்தினுடைய கதை என்ன? மீன்வாயில் டீச்சராக வந்து மீன்வாயில் அதே ஊரில் மீன்வாயில் அதே ஊரில் டீச்சராக ராதிகா பிரதீக்ஷா வந்து டீச்சராக இருக்காங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன்னா நிச்சயமாக ஸோ ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து ஒரு என்ன சொல்கிறது.